வணக்கம் நண்பர்களே. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு எடுக்கும், ஆளுங்கட்சியாக மாறிய பிறகு ஒரு நிலைப்பாடு எடுக்கும். யார் மீது? மத்திய ஆட்சியில் இருக்கிற கட்சிகள் மீது. அப்படி ஒரு நிலைப்பாடு தான் இப்போது எடுத்திருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. எதன் அடிப்படையில்? சரி, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதான் என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ திமுக எந்த இடத்துல இந்த நிலைப்பாடை எடுத்தது? சமீபத்தை நம்மளுடைய பிரதமர் மோடி ராஜேந்திர சோழனுக்காக ஒரு விழா எடுக்கணும்னு சொல்லி தஞ்சாவூர் வந்தார். தூத்துக்குடியில் நிறைய புதிய திட்டங்களை வந்து துவக்கி வச்சு 4100 கோடி என்னமோ உத்தேசமாக 4100 கோடி மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வச்சார். இதுக்கு பிரதமர் வரும்போது, பிரதமர் வர்றது ஒரு அரசு முறை பயணம், அவரை வந்து எப்படி எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்க முடியும்னு ஒரு கேள்வி எழும். அது அல்ல, இதுக்கு முன்னாடி திமுக இதை செஞ்சிருக்கு. எப்படி? உதாரணத்துக்கு சொல்கிறேன். ராஜேந்திர சோழனுக்காக ஒரு நாணயம் வெளியீட்டு விழா நடக்குது. இப்போ வந்தப்போ, மோடி வந்தப்போ, அப்போ அந்த நாணயத்தில் ஒரு தமிழ் எழுத்து கூட இல்லை. வந்தது எங்கே? தமிழ்நாட்டுக்கு. தஞ்சாவூரில் இருக்கிற ஒரு பழம்பெரும் ராஜேந்திர சோழன்ற மன்னனுக்காக ஒரு நாணயம் வெளியிடுகிறார். அந்த நாணயத்தில் தமிழ் எழுத்துக்கள் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கும் மன்னருக்கு நாணயம் வெளியிடும்போது தமிழ் இல்லையா அப்படின்னு கொதிச்சு போகிற திமுகவினரை நாம் பார்த்திருக்கிறோம். உடனே ஆளுநர் இதுக்கு உதவியாக இருந்தார் சொல்லி ஆளுநரையும் போட்டு வறுத்தெடுப்பாங்க. ஆனால் தங்கம் தென்னரசு அமைச்சர் தன்னகம் மன்னிக்கணும், தங்கம் தென்னரசு என்ன சொல்கிறாரு? அவர்கிட்ட நிருபர்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது, பிரதமர் வருகையை பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது சொல்கிறாரு, அவர் வர்றது நமக்கெல்லாம் பெருமை தானே அப்படின்னு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. டிஆர்பி ராஜாவை சொல்லவே வேண்டாம். டிஆர் பாலுடைய மகன், தொழில்துறை அமைச்சராக, தமிழக தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா ஒரே மேடையில் நின்று அவர் ஒரு புகழ்ந்து ஒரு பாடுறாரு. அப்போ இதெல்லாம் திமுக நிர்வாகிகளுடைய மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது. நீங்கள் மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு என்ற அந்த வால் முனை மழுங்கி விட்டது. வால் முனை மழுங்கினால் நீங்கள் யுத்தத்தில் எப்படி ஜெயிப்பீர்கள்? இது ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்போ இவங்க வேறு ஏதோ பிளான் பண்ணுறாங்க. நம்ம தேவையில்லாமல் கிரவுண்டில் வேலை செஞ்சு அடி வாங்கி மிதி வாங்கி போலீஸ் கேஸ் ஆகி எத்தனையோ துயரங்களை கட்சிக்காக சந்தித்து கொண்டிருக்கும் பொழுது திமுகவினுடைய பாஜக எதிர்ப்பு முனை வால் முனை மழுங்கிவிட்டது என்று திமுகவினுடைய நிர்வாகிகள் மத்தியில் இந்த பேச்சு அடிபடுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.